Hi friends, welcome to Yazhini Dharani channel. இது விருதுநகர் மாவட்டம் சேத்தூர் தாங்க எங்கள் ஊர். எங்கள் ஊரின் பாரம்பரியம் பனை ஓலை கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். இது பங்குனி மாதத்தின் சிறப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பங்குனி மாதம் மாரியம்மன் கோயில் திருவிழா பத்து நாள் நடைபெறும். அந்த பத்தாவது நாள் திருவிழா அன்றைக்கி தான் நாங்கள் இந்த பனை ஓலை கொழுக்கட்டை செஞ்சு சாமி கும்பிடுவது வழக்கம். இது எங்கள் முன்னோர்களின் வழிபாடும் கூட. இந்த பனை ஓலை கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நல்லா பச்சரிசியை ஊற வச்சு ஏலக்காய் சுக்கு எல்லாம் போட்டு இடித்து சீனி எள் போட்டு தனியாகவும், கருப்பட்டி பால் எடுத்து அதுலேயும் எள் போட்டு தனியாகவும் ரெண்டு விதமான கொழுக்கட்டை நாங்கள் ரெடி பண்ணுவோம். அப்படி ரெண்டு விதமான கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சு வச்சு ஒரு பத்து டு இருபது நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருவோம். ஊற விட்டு கொழுக்கட்டையை பிடிக்கிறதுக்கு ஒரு பக்குவம் வந்ததுக்கப்புறம் அந்த பனை ஓலைகளில் பிடிச்சி ஒரு இட்லி பாத்திரத்தில் பனை ஓலைகள் கொஞ்சம் போட்டு அதில் தண்ணி ஊற்றி மேலே தட்டு வச்சு அதுக்கு மேலே இந்த பனை ஓலைகளை வச்ச கொழுக்கட்டையை அது மேலே வச்சு அதுக்கப்புறம் தாங்க அவிப்போம். இதை அவிச்சு வச்சுட்டு பத்தாவது திருவிழா நாளுக்கு நாங்கள் பூமிதி திருவிழா பார்க்க போயிடுவோம். அப்போ வர சப்பரத்தில் வர மாரியம்மன் வந்து இந்த பனை ஓலை கொழுக்கட்டையின் வாசத்திற்கு நம்ம வீட்டிற்கு வருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நாங்கள் இந்த கொழுக்கட்டையை காலையிலேயே ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ரெடி பண்ணி ஒரு ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் வேக வச்சு அப்படியே பானையிலே வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு சப்பரம் பார்த்துட்டு பூமிதி திருவிழா பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து தாங்க இந்த கொழுக்கட்டை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு எங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் கொடுத்து அன்றைய நாளை சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த பனை ஓலையோட சி கொழுக்கட்டையே ரொம்ப சிறப்பு. ஏன்னா அந்த ஓலையோட மணமும் இந்த கொழுக்கட்டையோட மணமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இந்த பனை ஓலை ஓலை கொழுக்கட்டை சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி நான் சொல்லியிருக்க மாதிரி நீங்களும் பனை ஓலை கொழுக்கட்டை ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் ஊரோட பாரம்பரியம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இது எங்கள் ஊர் சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராமப்புறங்கள்லையும் கடைபிடிக்கப்படுது. தளவாய்புரம், சேத்தூர் அந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் அந்த மாரியம்மன் கோவிலுக்கு இந்த கொழுக்கட்டை செஞ்சு படையல் போட்டு தாங்க வழிபடுவது வழக்கம். அதனால் ஒவ்வொரு வருஷமும் பங்குனி மாதம் அப்படின்னாலே மாரியம்மன் கோவில் திருவிழா அடுத்தபடியாக அந்த பனை ஓலை கொழுக்கட்டை தாங்க ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதம் முழுவதுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த பனை ஓலை கொழுக்கட்டை அவிச்சதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும். பத்து நாள் வச்சாலும் கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும். இந்த பனை ஓலை கொழுக்கட்டை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
அதை நீ என்ன?